கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் பத்து ஒன்பது. அதற்கு மோசே, எங்கள் இளைஞரோடும் எங்கள் முதியோரோடும் எங்கள் குமாரரோடும் எங்கள் குமாரத்திகளோடும் எங்கள் ஆடுகளையும் எங்கள் மாடுகளையும் கூட்டிக் கொண்டு போவோம், நாங்கள் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாட வேண்டும் என்றான். Exodus ten nine. Moses answered, We will go with our young and our old, with our sons and our daughters, and with our flocks and herds, because we ought to celebrate a festival to the Lord என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஆராதனை செய்வது எப்படி என்பதை மோசே இங்கே தேவ மக்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். பார்வோனிடத்தில் அதைத்தான் சொல்லுகிறார். நாங்கள் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு வாலிபர்களாக, முதியோராக, குமாரர்களாக, குமாரி குமாரத்திகளாக எங்கள் முழு குடும்பமாக நாங்கள் செல்ல வேண்டும், ஆராதிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். குடும்பமாக கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது என்பதை ஆண்டவர் மோசேயை கொண்டு சொல்லுகிறதை நாம் கவனிக்கிறோம். யோசுவாவும் அதைத்தான் சொல்லுகிறார். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். கொர்நேலியு நூற்றுக்கு அதிபதி, யூதன் அல்லாத ஒரு மனிதர் சொல்லுகிறார், அவர் தன் குடும்பத்தார் அனைவரோடும் கர்த்தருக்கு பயந்திருந்தார் என்று. தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் முழு குடும்பமாக கர்த்தரை ஆராதித்து தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.